Hi friends, welcome to A.J.S Birds Farm. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாவா Finchesக்கு ஊட்டச்சத்து உணவுகள் என்னென்ன கொடுக்குறது அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் A.J.S Birds Farm subscribe பண்ணி கூட பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியாது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம வந்து 3 பார்ட்டாக போடலான் இருக்கோம். இந்த ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இது வாய் ரொம்ப சின்னதாக இருக்கிறது நம்ம வந்து முழுசு முழுசாக போட்டால் நம்ம வந்து அது வந்து சாப்பிடாது, ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும், எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் அதுக்கு கொடுக்கணும், எப்படி சாப்பிடும், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கொத்தமல்லி. ஸோ கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். அதை சின்ன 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 பொடிசு பொடிசாக அரிஞ்சு அதை நம்ம வச்சோம்னா அது நல்லா சாப்பிடும். அது ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு, ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி லவ் பேர்ட்ஸில் வந்து கொடுத்து அது எப்படி க்யூர் ஆகும், டிசீஸ்லாம் எப்படி க்யூர் ஆகும். இது நார்மல் ஃபுட்டு. இது வந்து நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி போட்டால் பறவை நல்லா ஆரோக்கியமாக வரும். அதே மாதிரி மின்ட்டு. ஸோ வந்து மின்ட்டு இலைன்னு சொல்லுவாங்க, நம்ம வந்து புதினான்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த லீஃபு வந்து லீஃபை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி போட்டால் அது நல்லா சாப்பிடும். ஸோ அந்த லீஃபு போடணும். அடுத்து கொண்ட கடலை இருக்குல்ல, ஸோ ஊற வச்ச கொண்ட கடலையை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி அதை நம்ம ஒரு கைப்பிடி அளவு வச்சோன்னா அது நல்லா சாப்பிடும். அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய ஒரு ஃபேட் இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டு, ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு எந்த ஒரு பேர்டாக இருந்தாலும் சுருங்கி போய் எலும்பாட்டம் இருந்தது அப்படின்னு வச்சிங்களேன், இதை கொடுத்தா நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும். ஸோ நல்லா பல்ஜ் ஆகி இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம இந்த ஃபுட்டை கொடுக்குறோம். இந்த ஃபுட்டை கொடுத்துட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்ச பயிறு இல்லைனா முளை கட்டின பயிரை நம்ம கொடுக்கலாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இது கொடுக்கறதுனால உள்ள பூச்சி எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கழிவு வழியாக வெளில தள்ளிடும். ஸோ அதனால் வந்து முளை கட்டின பயிரை வந்து கொடுத்துங்க. ஸோ இதை வந்து வயிற்றில் உள்ள கழிச்சல் நோய், ஸோ இந்த மாதிரி நோயெல்லாம் ஈஸியாக வந்து க்யூர் பண்ணும். எதனால் க்யூர் பண்ணணும்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த முளை கட்டின பயிரில் வந்து அவ்வளோ vitamins, mineral, calcium, so iron இந்த மாதிரி உள்ளதெல்லாம் இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஒரு ஃபுட்டை நம்ம கொடுக்குறோம். ஸோ செகண்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எல்லாமே முருங்கைக்கீரை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்துக்குள்ளே முருங்கைக்கீரை. ஸோ நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிற முருங்கை இலையை போடுறோங்க. ஸோ அந்த முருங்கை இலையில் இரும்பு சத்து இருக்கும் இல்லையா? ஸோ அந்த முருங்கை இலையை தான் நம்ம வந்து இந்த Finchesக்கு நம்ம ஜாவா Finchesக்கு போடணும். அது எப்படி போடணுன்னு வந்து பார்த்திங்கன்னா, கிளையை நல்லா உருவி பொடியாக இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி இதில் தான் நம்ம போடணும். ஸோ ஒரு கிளைய எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் உள்ள இலையை மட்டும் உருவி போடணும். அந்த மாதிரி தான் நம்ம முருங்கை இலையை போடணும், ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கம்பு. கம்பு சாப்பிடுமான்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து புறாக்கு போடுற மாதிரி அந்த மாதிரி கம்பு வந்து நம்ம யூஸ் பண்ணால் சாப்பிடாது. நல்லா ஊற வச்சு மொதல் நாள் நைட்டு நீங்கள் ஊற வச்சு மக்கிய நாள் காலைல வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மொதல் நாள் நைட்டு நீங்கள் வந்து ஒரு 8 மணிக்கு ஒரு வாட்டி ஊற வைக்கிறீங்கன்னா, அடுத்து 10 மணிக்கு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு புது தண்ணி யூஸ் பண்ணணும். அடுத்து 11 மணிக்கு வடிகட்டிட்டு புது தண்ணி யூஸ் பண்ணிட்டு காலைல எடுத்து ஒரு 2லேருந்து 3 வரைக்கும் நல்லா தண்ணியை திறந்து விட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேர்டுக்கு வச்சிங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால நம்ம கம்பு கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இதில் வந்து கம்பு கொடுக்குறதுல பலன் வந்து பார்த்திங்கன்னா, தூங்கிக்கிட்டே இருக்கிற பேர்டை வந்து நல்லா தெளிவு பண்ணி அங்கேயும் இங்கேயும் ஆக்டிவாக வச்சுருக்கோம். அதனால நம்ம கம்பு கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, அவிச்ச முட்டையில் வந்து ஹைஜீனிக் ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ அடுத்து அவிச்ச முட்டையை வந்து நம்ம நாலாக கட் பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா பிசைஞ்சு கையால் பிசைஞ்சு வைக்கலாம். இதை வைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக வந்து நமக்கு எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி பறவைங்களுக்கு எந்த ஒரு டிசீஸும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும். நிறைய ப்ரோட்டீன் இருக்கும். அதனால் நம்ம இதை கொடுக்குறோம். முட்டை இந்த அவிச்ச முட்டையை வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 2 வாட்டி கொடுத்தா இன்னும் நல்லது. வாரத்துக்கு 3 வாட்டி கொடுத்தாலும் இன்னும் நல்லது. ப்ரோட்டீனை அதிகரிக்கிறதுக்காக நம்ம இதை கொடுக்குறோம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக கனவா ஓடு இருக்குல்ல, ஸோ அது கொடுக்கலாம். கனவா ஓடு கொடுத்தா முட்டை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக பீச்சு சைடு வந்து போனாவே கிடைக்கும். அதுக்கு ஒரு நான் தனியாக ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன். கனவா ஓடு எப்படி எடுக்கிறது, அது எங்கே இருக்கும், அதுக்கு நீங்கள் ஒரு ரூபா கூட காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி எடுத்து ப்ரோ இப்போ அர்ஜென்ட்டாக எனக்கு கனவா ஓடு இல்லை, என்ன பண்ணுறது, ஆல்டர்னேட்டாக என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிளான ஒரு மெத்தட். நீங்கள் அவிச்ச முட்டையை ஓடு இருக்குது தெரியுமா, அதை நல்லா இடித்து பொடியாகாத அளவுக்கு கொஞ்சம், அதாவது ஒரு கசக்குனா எப்படி நொறுங்கும் அந்த மாதிரி நொறுங்குற பதத்தில் வச்சிங்கன்னா அதுவும் கனவா ஓடுக்கு அடுத்தது தான். ஸோ ஒரு கனவா ஓடு இல்லைன்னா இது அடுத்து. இது வந்து நம்ம வச்சா முட்டை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பிறக்க அந்த சிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக பிறக்கும். முட்டை ஸ்ட்ராங்காக இருக்கும். பாதி முட்டை வந்து வீணாக போயிடும், உள்ளே கரு இருக்கிற மாதிரி இருக்கும், அரை கருவுலேயே அப்படியே செத்து போயிடும் சிக்கு. அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அதனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் முட்டை. அதனால் நம்ம இந்த கனவா ஓடு, அப்படி இல்லைன்னா முட்டையோட ஓடு இது கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோதுமை சாப்பிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கோதுமை சாப்பிடும். அது எப்படி நம்ம வைக்கணும்னு பார்த்திங்கன்னா நல்லா ஊற வச்சு மிக்சியில் அடுத்த நாள் காலைல மிக்சியில் நல்லா அடித்து அது குழ குழன்னு வர அளவுக்கு அடித்து அதை வந்து நல்லா உருண்டை மாதிரி வச்சா அது வந்து நல்லா சாப்பிடும். இது வந்து இன்க்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். கொழுப்புத்தன்மையை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம இதை கொடுக்குறோம். மற்றபடி இது வந்து கோதுமை வந்து மற்றபடி வேறு எதுக்கும் யூஸிங் கிடையாது. ஓகேங்களா? ஃபேட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக, கொழுப்பு சத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோதுமையை கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா
மீல்வாம். ஸோ நீங்கள் இது எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஜாவா ஃபின்ச்சஸ் சாப்பிடுமான்னு கேட்டிங்கன்னா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு மீல்னால் அது மீல் வாம் மட்டுமே. ஓகேங்களா? எந்த ஒரு ஃபுட்டு இல்லை ப்ரோ, இதெல்லாம் ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இந்த மீல் வாம் கொடுக்கலாம். இது ஒரு இப்போ மீல் வாம் ஒரு சிங்கிள் வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபாயோ 3 ரூபாயோ தான். ஸோ 50 பீஸ் நீங்கள் கிட்ட வாங்கி வச்சிட்டிங்கன்னா அது வந்து சைக்கிள் பை சைக்கிள் நீங்களே பண்ணி அது ஒரு ஃபார்ம் மாதிரி நீங்களே மீல் வாமை ப்ரீட் பண்ணி அதுலேருந்து நீங்கள் வந்து எடுத்து போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ மீல் வாம் தான் பெஸ்ட்டு ஃபுட்டு. இதில் ஹை ப்ரோட்டீன் லெவல் இருக்குது. எந்த ஒரு டிசீஸும் ஈஸியாக வந்தாலும் ஈஸியாக அஃபெக்ட் ஆனாலுமே இது வந்து ஈஸியாக க்யூர் பண்ணிடும். அதுக்காக இந்த மீல் வாம் வந்து நீங்கள் கொடுக்கலாம். நான் இதை டெய்லியும் கொடுக்குறதுனாலும் வாரத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ரிசல்ட்டு நல்லா இருக்குது. நீங்கள் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெளிலேருந்து வாங்கி வளர்க்குறோம். ஸோ இது வந்து எப்படின்னா ஒயில்லேருந்து வந்த பேர்டு, வெளியிலே பறந்து அது இயற்கையை ரசித்து வளர்ந்த பறவை. நம்ம அதை பிடிச்சி வளர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்குண்டான உணவை நம்ம கொடுத்தா தான் நம்மக்கிட்ட பாசமாக இருக்கும். அதுக்காக அதுக்கு பிடிச்ச உணவாக கொடுத்தா தான் நம்ம கையில் வந்து சாப்பிட்றதா இருக்கட்டும், நம்ம கூட நம்ம விசில் அடித்தா அது மறுபடியும் ரிப்ளை பண்ணுறதா இருக்கட்டும். அப்படி இருக்குதுன்னா நம்ம ஃபுட்டு நல்லா ஹெல்த்தி ஃபுட்டாக கொடுத்தா தான் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணும், நல்லா இருக்கும் பேர்டு நல்லா. அதனால் நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி போடுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம ரீச் ஆகிறதுக்கு இன்னும் 120 மெம்பர்ஸ் தான் 500 மெம்பர்ஸை ரீச் பண்ணுறதுக்கு. ஸோ ஃபாஸ்ட்டாக எல்லோரும் ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from AJS. So அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து சந்திக்கலாம் friends. Bye bye. Until then AJS. Bye guys. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க கைஸ். Thank you.